Hello viewers, welcome to Ramu's Samayal. இன்றைக்கி நம்ம சமையலை பார்க்க போகிறது ஒரு சைடிஷ் ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம், Chettinad Chicken.
இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது Chettinadu Chicken தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணி உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன், அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுசும் பாருங்கள். இப்போ நான் வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை வந்து நான் ஸ்டவ்வில் வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து நல்லெண்ணெயில் வந்து நல்லா மசாலாலாம் ஃப்ரெஷ்ஷாக நம்ம வறுத்துட்டு அரைச்சிட்டு ஆட் பண்ணும்போது தான் அந்த செட்டிநாடு சிக்கனுக்குள்ள ஃப்ளேவரே அப்படியே இருக்கும். நம்ம சைடு செய்கிறதுக்கும் இதுக்கும் வந்து இதுதான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், ஆயில் வந்து நல்லா சூடேறிட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து பெருஞ்சீரகம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து சீரகம். இப்போ வந்து ஒரு 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லி எடுத்து வச்சுருக்கேன். இதையும் வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து ஸ்டவ்வை வந்து சிம்முக்கு வச்சுக்கோங்க. இது எல்லாமே நல்லா வந்து எண்ணெயில் வந்து ஃப்ரை ஆகணும். இங்கே பாருங்கள், இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து வாசனை பொருட்கள் எல்லாமே ஆட் பண்ணிடலாம். அதுக்கு முன்னகட்டி ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து மிளகு எடுத்து வச்சுருக்கேன். இதையும் வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு எல்லாமே நல்லா வந்து எண்ணெயில் ஃப்ரை ஆகட்டும். இப்போ இந்த ஸ்டேஜில் பட்டை துண்டுகள் வந்து நல்லா பெரிய துண்டாக ஒரு 2-3 பீஸ் எடுத்திருக்கேன். பட்டை, அப்புறம் வந்து ஏலக்காய், கிராம்பு எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து கொஞ்சமாக வந்து பிரியாணி இலை எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது கல்பாசி. இது வந்து கண்டிப்பாக வந்து ஆட் பண்ணுங்க. இது வந்து நம்ம சவுத்து சைடில் செய்யக்கூடிய குருமா எல்லாத்துக்குமே வந்து இது ரொம்ப முக்கியமானது தான். இந்த செட்டிநாடு சிக்கனுக்கு இந்த கல்பாசி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இங்கே பாருங்கள், இதை வந்து நல்லா வந்து ஃப்ரை பண்ணி விட்டுக்கோங்க. ஃப்ரை பண்ணும்போதே அந்த வாசம் வந்து அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. எல்லாமே நல்லா ஃப்ரை ஆகிட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் நான் வந்து காரத்துக்கு தேவையான அளவு ஒரு 6 வத்தல் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து அப்படியே இதில் வந்து ஆட் பண்ணிடலாம். நம்ம வந்து மல்லியும் வத்தலும் கொஞ்சம் குறைவாகவே ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இன்னும் கொஞ்சம் மல்லிப்பொடி வத்தப்பொடியும் நம்ம ஆட் பண்ணுவோம். அதுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் பவுடராக நம்ம ஆட் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் நல்லா திக்னஸ் கொடுக்கும். அதனால் அதையும் நம்ம வந்து ஆட் பண்ணுவோம். இங்கே பாருங்கள், இது வந்து நல்லா ஃப்ரை ஆகிட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து தேங்காய் துருவல் வந்து ஒரு 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து இதில் வந்து ஆட் பண்ணிடலாம். தேங்காய் துருவல் வந்து கொஞ்சம் அதிகமாகவே ஆட் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் அந்த Chettinadu Chicken வந்து அந்த கிரேவி வந்து நல்லா திக்னஸாக இருக்கும்.
இது வந்து சாதம், ஒயிட் ரைஸு, இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே வந்து ஒரு பெஸ்ட்டு காம்போவாக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி உங்கள் வீட்டில் சிக்கன் எடுத்தீங்கன்னா ஒரு முறை இப்படி செஞ்சு பாருங்கள். இதெல்லாம் சாப்பிட்றதுக்கு நம்ம வந்து ஹோட்டலுக்கு தான் போகணும்னு அவசியமே இல்லை. வீட்டிலே இதே மெத்தடை ஃபாலோ பண்ணலாம் நீங்களும். இங்கே பாருங்கள், இது வந்து நல்லா வந்து வறுபடணும். நல்லா வந்து பொன்னிறமாக ஆகணும் தேங்காய். இப்போ இந்த ஸ்டேஜில் இதுக்கு வந்து இன்னொன்று இன்க்ரீடியன்ஸ் வந்து ரொம்ப முக்கியமானது. நான் வந்து நல்லா வந்து ஒரு கைப்பிடி அளவு வந்து கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணியாச்சு. இப்போ இதையும் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. எல்லாமே வந்து கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகி நல்லா வந்து பொன்னிறமாக இருக்கணும். இப்போ அது வர இதை வந்து வறுத்துக்கிடலாம். நல்லா வந்து எல்லாமே வறுபட்டுட்டு இந்த ஸ்டேஜ் வரும்போது நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இதை வந்து கொஞ்சம் நேரம் ஆற விட்டுட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா தண்ணி விட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிடணும். எந்த அளவுக்கு நல்லா ஃபைனாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மசாலா வந்து நம்ம எல்லாமே வருத்தம் பாருங்கள். அந்த மசாலாலாம் நல்லா ஃபைனாக நான் வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை வந்து நான் ஸ்டவ்வில் வச்சுருக்கேன். இப்போ வந்து ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து நார்மலாக உள்ள சன்ஃப்ளவர் ஆயில் தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஆயில் வந்து நல்லா சூடாகட்டும். இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து சோம்பு ஆட் பண்ணிடலாம். சோம்பு ஆட் பண்ணிவிட்டு மறுபடியும் வந்து ஹோல் ஸ்பைசஸ் எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அப்புறம் கொஞ்சமாக பிரியாணி இலை. இங்கே பாருங்கள், இது எல்லாமே வந்து நல்லா ஃப்ரை ஆகட்டும். இங்கே பாருங்கள், இது வந்து நல்லா வந்து ஃப்ரை ஆகிட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை வந்து ஆட் பண்ணிடலாம். இதுவும் வந்து நல்லா ஃப்ரை ஆகிட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் நான் வந்து வெங்காயம் வந்து ஒரு 3 வெங்காயம் நல்லா ஸ்லைஸ் பண்ணி எடுத்திருக்கேன். இதை வந்து இதில் வந்து ஆட் பண்ணிடலாம். ஸ்டவ்வை வந்து மீடியமான ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இது வந்து நல்லா பொன்னிறமாக ஆகக்கூடிய அளவுக்கு இதை வந்து வதக்கிக்கிடணும். இப்போ இந்த ஸ்டேஜில் காரத்துக்கு தேவையான ஒரு ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். இதையும் வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். இங்கே பாருங்க, ஆட் பண்ணிவிட்டு இது இப்போது இதில் வந்து லேசாக வந்து உப்பு ஆட் பண்ணிடலாம். உப்பு ஆட் பண்ணோம்னா நமக்கு வந்து குயிக்காக வந்து வெந்துடும். இப்போ இதை வந்து நல்லா வந்து வதக்கி விடுவோம். ஸ்டவ்வை வந்து மீடியமான ஃப்ளேம்லேயே வச்சுட்டு கொஞ்சம் வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகணும். இப்போ அது வர வெயிட் பண்ணலாம். இப்போ வந்து இந்த அளவுக்கு வதங்கியிருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிடலாம்.
இதுதான் நல்லா ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். அதனால் கொஞ்சம் அதிகமாகவே ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா வெங்காயத்தை வந்து வதக்கி விடணும். அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனையெல்லாம் போகக்கூடிய அளவுக்கு நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். நீங்கள் வந்து அப்படியே விட்டுட்டிங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்ட உடனே அடிப்பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் பக்கத்துலேயே இருந்து இதை மட்டும் செய்யுங்க. வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இந்த ஸ்டேஜில் நான் வந்து ஒரு அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு 3 தக்காளியை வந்து பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நீங்கள் வந்து கட் பண்ணி ஆட் பண்ணனாலும் பண்ணலாம். இருந்தாலும் நம்ம பேஸ்ட்டாக அரைச்சி போடும்போது அந்த கிரேவி வந்து நல்லா திக்காக இருக்கும். குழந்தைகளை வந்து டிஸ்டர்ப் இல்லாமல் நல்லா சாப்பிடுவாங்க. அதனால் நான் வந்து இது பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிட்டு ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதில் உள்ள பச்சை வாசனையெல்லாம் போகட்டும். வந்து நல்லா வந்து வாசம் வந்துட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் நான் வந்து ஒரு 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி எடுத்து வச்சுருக்கேன். இதையும் வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் ஒரு 1/2 டீஸ்பூன் வந்து தனி மிளகாய்த்தூள். இப்போ இதையும் வந்து ஆட் பண்ணியாச்சு. இப்போ இதையும் வந்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் வந்து நல்லா சிக்கனை வந்து நல்லா சின்ன சின்ன பீசஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் போன்லெஸ் சிக்கன் மட்டும்தான் எடுத்திருக்கேன். அதை வந்து இதில் வந்து அப்படியே ஆட் பண்ணிடலாம். இந்த கிரேவியில் வந்து அப்படியே வந்து ஆட் பண்ணுங்க. இந்த பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பீஸாக இருக்கட்டும். இந்த சிக்கன் வந்து ரெடி பண்ணும்போது ரொம்ப வந்து தண்ணி ஆட் பண்ணக்கூடாது. ஏன்னா இதில் வந்து கொஞ்சம் வந்து தண்ணி விடும். அதனால் பார்த்துட்டு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து ரொம்ப தண்ணியாக வச்சாலும் நல்லா இருக்காதுன்னா அதனால் பார்த்துட்டு செஞ்சுக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் இதுக்கு தேவையான உப்பு வந்து ஆட் பண்ணிடலாம். இப்போ பாருங்க, இப்போ இந்த சிக்கனுக்கு தேவையான உப்பு வந்து ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு இப்போ இதை வந்து நல்லா வந்து கலந்து விட்டுறணும். இப்போ வந்து உப்பு ஆட் பண்ணி இதை வந்து கலந்து விட்டோன்னா ஒரு 5 மினிட்ஸில் பார்த்தீங்கன்னா இதில் வந்து தண்ணி விட்டு வரும். அதனால் நம்ம வந்து ஃபஸ்ட்டே வந்து ரொம்ப வந்து தண்ணி ஆட் பண்ண வேண்டாம். இப்போ இதை வந்து ஒரு நிமிஷம் இதில் வந்து வதக்கி விட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், நம்ம Ramu's Samayalலேருந்து நான் வந்து ரொம்ப நான்வெஜ் வீடியோலாம் போட மாட்டேன். இன்றைக்கி வந்து உங்களுக்காக நான் வந்து செட்டிநாடு சிக்கனுங்கிறத நான் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. இங்கே பாருங்கள், இதை வந்து நல்லா வந்து கலந்து விட்டாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து அரைச்சி வச்ச அந்த மசாலா இருக்குது பாருங்கள், அதை வந்து இதில் வந்து அப்படியே வந்து ஆட் பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், எவ்வளோத்துக்கு நல்லா திக்காக வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன் பாருங்கள். இந்த அளவுக்கு வந்து இருக்கணும், நல்லா ஃபைனாகவும் அரைச்சிருக்கணும். இப்போ இதை வந்து நல்லா வந்து ஆட் பண்ணி கலந்து விடுங்க, மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் உப்பு காரமெல்லாம் போதுமான்னு செக் பண்ணி பார்க்கணும். இப்போ வந்து இந்த அளவுக்கு திக்காக இருக்குது. இதில் வந்து ஒரு 100 ml வந்து நான் வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கிடுவேன். அதாவது சின்ன டம்ளருக்கு ஒரு டம்ளர் போதும். இப்போவுமே வந்து கொஞ்சம் தண்ணி விட்ட மாதிரி இருக்குது பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்த்ததுக்கு இப்போ பார்க்கறதுக்கும் கொஞ்சம் லிக்யூடாக இருக்குது பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு 50லேருந்து ஒரு 100 ml அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணால் போதும்.
இப்போ இதை வந்து நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. இப்போ இது வந்து வேகிறதுக்கு நம்ம வந்து கொஞ்சம் போன்லெஸ் சிக்கன் தான் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். அதனால் பார்த்திங்கன்னா ஒரு 10 to 15 minutes ஆகும். இப்போ அது வரை வெயிட் பண்ணலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு வந்து நல்லா ஃபைனாக நமக்கு ரெடியாக இருக்குது. பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா நல்லா திக்காகவும் வந்துட்டு இந்த அளவுக்கு இருந்தால் தான் நம்ம வந்து ஒயிட் ரைஸோடு சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட் அமேசிங்காக இருக்கும். இங்கே பாருங்கள், ஃபைனாக நமக்கு ரெடியாக இருக்குது பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஃபைனலாக கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி இலைகளை வந்து ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு இப்போ இதில் வந்து ஃபைனல் டச்சிங்காக கொஞ்சமாக ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். இதை வந்து அப்படியே இதில் வந்து ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு 5 மினிட்ஸ் கழித்து நீங்கள் சர்வ் பண்ணுங்கள். அந்த கருவேப்பிலையோட ஃப்ளேவரோட இந்த நல்லெண்ணெய் வாசத்தோடு அந்த Chettinadu Chicken வந்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ இதை வந்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இதை வந்து ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இதே மாதிரி நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம ராமு சமையலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
வியூவர்ஸ், இந்த ரெசிபியை நீங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ராமு சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. Okay viewers, thank you.